அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தொலைபேசி மூலம் உரையாடிய நடிகர் விஜய் மற்றும் சீமான், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜயுடைய முதல் பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாடு எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயும் சீமானும் இணைந்ததா அரசியல் வாழ்க்கையில பயணிக்க போறாங்க அப்படின்றதா தான் இருந்துச்சு. விஜய் நிச்சயமாக சீமானோட அரசியல் கூட்டணி வச்சு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த வேலையில யாருமே எதிர்பாராத வண்ணம் விஜய் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்திலேயே சீமானுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை போட்டு உடைச்சிருந்தாரு. நாங்கள் பல அரசியல்வாதிகள் மாதிரி கத்தி பேச போது கிடையாது அப்படின்னும் ஒரு சில விஷயங்களில் டைரக்டாகவே சீமானை தாக்கியும் பேசியிருந்தார். இதனால ரொம்பவே கடுப்பான சீமானவர்கள் அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா இடங்களையுமே நடிகர் விஜயை தன்னுடைய சொந்த தம்பியாகவே கருதிட்டு இருந்தார். ஆனால் இந்த நிகழ்வுக்கு பிறகு எல்லா இடங்கள்லையுமே என்னுடைய போட்டியாளராக தான் விஜய் இனிமே பார்க்க போறேன் அப்படின்னு கோபத்தின் உச்சகட்டத்தை காட்டிட்டு இருந்தாரு. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா விஜயுடைய அரசியல் திமுகவை தான் நேரடியாக எதிர்க்குது அப்படின்ற காரணத்தினால கொள்கை ரீதியாக வேற வேறையாக இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய விஷயம் ஒன்றாக இருக்கு அப்படின்ற காரணத்தினால சீமானுக்கும் விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா தற்போது கொஞ்சம் நட்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா விஜயும் சீமானும் தொலைபேசி மூலம் பேசிக்கிறாங்க, முக்கிய விஷயங்கள் குறித்து பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு தகவல் கிடைச்சிருந்துச்சு. இதற்கு இடையில தற்போது விஜயும் சீமானும் ஒரு முக்கிய விஷயத்தை தொலைபேசி மூலம் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நேரில் பேசி ஆகணும் அப்படின்னு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது விஷயம் பார்த்தீங்கன்னா பாண்டே அவர்களால் தான் இந்த ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி தரப்போறது பாண்டே தான் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதற்கு முன்னதாக கூட கார்ல ஒரு லாங் டிரைவ் போன விஷயத்தை பாண்டே தான் வெளிப்படையாக நேர்காணலில் சொல்லியிருந்தாரு. பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இந்த விஷயம் குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 26 தேர்தலில் கூட்டணி கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னும், இதனால அடுத்தடுத்த அரசியல்கள் குறித்து இவங்க பேசிக்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயம் நிச்சயமாக என்னவாக இருக்கும் அப்படின்னா, யார் யாரை கட்சியில் வச்சுக்கணும், யார் யாரை கட்சியில் வச்சுக்க வேண்டாம் அப்படின்றது குறித்து உங்களுடைய பேச்சுவார்த்தை இருக்கும் அப்படின்னு பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காளியம்மாளுடைய பிரிவிற்கு சீமான் என்ன மனநிலைமை இருக்காரு அப்படின்றத கூட விஜய் பார்த்தீங்கன்னா அலைபேசி மூலம் கேட்டு தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருந்துச்சு. இவங்க இந்த மாதிரி மீட் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே திமுக கட்சிக்கு கதி கலங்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா விஜய் கட்சியில் இணைந்ததற்கு திமுகவுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எப்படி விசிக கட்சியுடைய ஆதரவாளராக இருந்த ஒரு நபர் விஜய் கட்சியில் இணைவாரு அப்படின்னு கதி கலங்கி போயிருந்தாங்க. இப்படி இருக்க விஜயும் சீமானும் டைரக்டாக பேசிக்கிறாங்க, முக்கிய நிகழ்வுகளை பரிமாறிக்கிறாங்க அப்படின்னும் போது திமுக மற்றும் பாஜகவை இந்த ஒரு விஷயம் அச்சுறுத்தும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இனி வரக்கூடிய காலங்களில் இவங்க இருவரும் சேர்ந்து பயணித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.